பிக் பாஸ் ஃபினாலே ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப கிராண்டுன்ற செலிப்ரேஷனில் ரொம்ப பணத்தை செலவு பண்ணுவாங்க. இந்த தடவை ரொம்ப க்யூட்டாக கரெக்டாக பண்ணிட்டாங்க. அஞ்சு ஃபினாலே கொண்டாந்து ரெண்டு பேரும் அழகாக விளக்குனதும் ஆகட்டும், விஜய் சேதுபதி உள்ளே போய் அஞ்சு பேரையும் கன்சோல் பண்ணுறதாகட்டும், அப்புறமா அவளை கூப்பிட்டு மேடையில் கூப்பிட்டு ஜாக்கை நல்லா கௌரவப்படுத்துனதாகட்டும், எல்லாமே ரொம்ப சிம்பிளாகவும் அழகாகவும் நடந்துச்சு. இவர் பிக் பாஸு விஜய் சேதுபதியை ரொம்ப நல்லா இருக்கீங்க, உங்கள் பாஷையில் சொன்னால் you looking very smart அப்படின்னு சொல்கிறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் முடிஞ்சு அப்புறமா இவங்க எல்லா பேரண்ட்ஸ் எமோஷ்னல் டாக்கிங்லாம் நல்லா இருந்துச்சு. அது முடிஞ்சிட்டு இவங்க கையை தூக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு கொஞ்சம் படபடப்பாக தான் இருந்துச்சு. கண்டிப்பாக தெரியும் முத்துவை தான் தூக்க போகிறாங்க. முத்துவும் சௌந்தர்யாவும் பிடிச்சிட்டு முத்துவுடைய கையை தூக்கினது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவர் முத்து அப்படியே ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டார். இது சரியான மூமெண்ட்டு, சரியான பிக் பாஸ். இது அவ்வளோதான் இந்த பிக் பாஸில்.